வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருவேப்பிலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கருவேப்பிலையை நம்மள பல பேரும் கரெக்டான லெவலில் உணவுகளை சேர்த்துக்கிட்டு இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க மக்களே. சில பேர் மட்டும்தான் கருவேப்பிலையை உணவுகளை சேர்க்குறாங்க. பல பேர் அதை வந்து சேர்க்கிறதே கிடையாது. நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் இருக்கக்கூடிய கருவேப்பிலை வெறும் வாசனைக்காக பயன்படுத்தி தூக்கி எறிஞ்சிருவாங்க. கருவேப்பிலையில் நிறைய உயிர் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதால நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் மிதக்கக்கூடிய கருவேப்பிலையை நம்ம எப்போதும் தூக்கி எறியக்கூடாது. அதை நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டோட சேர்த்து மென்று விழுங்கி சாப்பிட வேண்டியது அவசியம். ஸோ இப்படி சாப்பிடக்கூடிய கருவேப்பிலை நமக்கு பல வியாதிகளை வந்து தீர்க்கும். நம் உடலுக்கு ஸ்ட்ரென்த்தை உண்டு பண்ணி பசியை தூண்டக்கூடிய சக்தியுமே கொடுக்கும். ஸோ கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமான சக்தி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, செரிமான மண்டலம் வலு பெறுவதற்கெல்லாம் கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பலருக்கும் தாங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை சரியாக சரியாக செரிமானம் செய்ய முடியாத நிலை வந்து இருக்கு. ஸோ இப்படிப்பட்டவங்கெல்லாம் கருவேப்பிலை சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அதிகம் சாப்பிடும்போது அல்லது காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் இரண்டே இரண்டு கொழுந்து கருவேப்பிலைகளோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நன்றாக இருக்கக்கூடிய கருவேப்பிலையோ நீங்கள் மென்று சாப்பிடும்போது வயிறு, குடல் போன்றவை உங்களுக்கு வந்து நல்லா சுத்தமாகி செரிமானம் மற்றும் குடல் சம்பந்தமான நோய்கள் வந்து உங்களுக்கு நீங்கி போயிடும். அந்த நோய்கள் மீண்டும் உங்களுக்கு ஏற்படாது. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கருவேப்பிலை சாப்பிட்றீங்க இல்லையா, ஸோ அதில் இருக்கக்கூடிய வளமான அளவில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்ச்சத்து தான் இந்த செரிமான சக்தியை உங்களுக்கு மேம்படுத்தி கொடுத்து எந்த விதமான கழிவுகளும் உங்களுடைய குடல்களை தேங்காமல் பாதுகாத்துக்கும். அதே போல் உணவுகள் செரிமானம் ஆகாததால் ஏற்படக்கூடிய அஜீரணம் தொடர்பான வாந்தி, மயக்கம் பிரச்சனைகளுமே கருவேப்பிலை சரி பண்ணிடும். உணவுகள் செரித்து அந்த குடல்களிலிருந்து வெளியேறும் போது ஏற்படக்கூடிய அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னா அதையுமே உங்களுக்கு வந்து சரி பண்ணிட்டு ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது தான் கருவேப்பிலை. புற்றுநோயிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கருவேப்பிலை மிகவும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்களை தனக்குள்ள கொண்டிருக்கு. கருவேப்பிலையை நம்மளுடைய உடலுக்கு மேலே அரைத்து பயன்படுத்தணும் அப்படின்னு வச்சிங்களேன், தோல் சார்ந்த நோய்கள், அதாவது தோல் சார்ந்த புற்றுநோய்கள், ஸ்கின் டிசீஸ் எல்லாமே நமக்கு வந்து பார்த்தோன்னா க்யூர் ஆகிடும். ஸ்கின் கேன்சர் நமக்கு வந்து எதுவுமே வராது. அதே நீங்கள் கருவேப்பிலையோ சமைத்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கீங்க, பச்சையாகவும் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உடல் உள்ளுறுப்புகளில் ஏதாவது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களால், புற்றுநோய் செல் பரவல்களால் ஏதாவது நோய் ஏற்படுதுன்னா அந்த கிருமிகளுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு எளிதில் உங்களுடைய உடலை வந்து தாக்காத அளவுக்கு அந்த கிருமிகளை வந்து வெளியேற்றிக் கொள்வதற்கு, அதாவது தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்களை வந்து மென்மேலும் பரவாமல் தடுத்து அந்த புற்றுநோய் செல் பரவலை உங்களுடைய உடலிருந்து வெளியேற்றக்கூடிய வேலையை வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தான் செய்யும். ஸோ அப்போ உடலுக்கு மேலே அரைத்து பயன்படுத்தணும் அப்படின்னாலும் உணவுகளில் நம்ம சேர்த்தோம் அப்படின்னாலும் உடல் உள்ளுறுப்புகளையும் உடலுக்கு மேலேயும் எந்த விதமான கேன்சரும் புற்றுநோய் எதுவுமே நமக்கு பரவாமல் பாதுகாக்கக்கூடியது கருவேப்பிலை தான். சொரியாசிஸ் அப்படின்ற அந்த தோல் நோயிலிருந்து நீங்கள் விடுபடணுமா, கருவேப்பிலை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அந்த நோய் மட்டும் கிடையாது, மற்ற எந்த தோல் சார்ந்த நோய்களுமே உங்களுக்கு இருக்காது.
ஸோ ஃபஸ்ட்டு சொரியாசிஸ் எப்படி ஏற்படுதுன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தோலில் இருக்கக்கூடிய செல்களில் ஏற்படக்கூடிய கெமிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ், அந்த வேதியியல் மாற்றங்களாலும் ஜெனட்டிக் ரீசன்ஸ், ஒரு சில பரம்பரை காரணத்தினாலும் சிலருக்கு சொரியாசிஸ் அப்படின்ற அந்த தோல் சார்ந்த குறைபாடு நோய் ஏற்படும். இந்த குறைபாட்டை குறைக்கிறதுல கடுகு எண்ணெய் வந்து அங்கே அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கு மருத்துவத்துக்கு சிறப்பாக கடுகு எண்ணெய் வந்து செயல்படும், சொரியாசிஸை க்யூர் பண்ணிடும். ஸோ இப்போ சொரியாசிஸே உங்களுக்கு வராமல் அரிப்பு, படை, சொறி, இது மாதிரிலாம் வந்து பல விதமான தோல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே ஸ்கின் டிசீஸ் உங்களுக்கு வரக்கூடாதுன்னு நீங்கள் முன்னாடியே நினச்சிங்கன்னா உங்களுடைய உணவுகளை கருவேப்பிலை தொடர்ந்து சேர்த்து சாப்பிட்டுட்டு வாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி சாப்பிடும்போது தோல் சம்பந்தமான வியாதிகள் உங்களுக்கு வந்து எளிதில் அணுகாது. தோல் சம்பந்தமான வியாதிகள் இருக்கும்போது கருவேப்பிலையை அரைத்து அங்கெல்லாம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அரிப்பு, சொறி, சிரங்கு, படை, தேமல், சொரியாசிஸ் இந்த மாதிரி எந்த விதமான தோல் வியாதிகளும் உங்களுக்கு வந்து இருக்காது. வராமல் முடி தடுக்கிறதுக்கெல்லாம் உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தலைமுடி ஆரோக்கியமாக அடர்த்தியாக கருகருவென்று வளர்வதற்கெல்லாம் கருவேப்பிலையை உபயோகப்படுத்தணும். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறது இன்றைய காலத்தில் பலருக்கும் அவசியமாக இருக்குது. ஆனால் இன்றைய காலத்தில் அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இளநரை, பித்தநரை பல பேருக்கு சின்ன வயசுல ஏற்படும். அதே போல் பேன் பொடுகு தொல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தலையில் வந்து முத்தி போயிருக்கும். இளம் வயசுலேயே முடி கொட்டுறது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ இதனால் வந்து நீங்கள் க்யூர் பண்ணணும் அப்படின்னா ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி முடிக்கு வந்து வலிமை தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். ஸோ அதுக்கு ஊட்டச்சத்து தரக்கூடிய கருவேப்பிலையை வந்து எடுத்துக்கணும். கருவேப்பிலையை உணவுகளில் சமைத்து அடிக்கடி எடுத்துக்கொள்ளணும். வாரத்தில் ஒரு தடவை கருவேப்பிலை சட்னி எல்லாம் வச்சு சாப்பிடணும். ஸோ கருவேப்பிலையை ஊற வைத்த தேங்காய் எண்ணெயை நீங்கள் தலைக்கு தலைவணிங்க அப்படின்னாலும் அந்த பேன் பொடுகு தொல்லை உங்களுக்கு வந்து இருக்காது. இளமையிலேயே அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உங்களால் பெற முடியும். ஸோ இப்போ நீங்கள் வந்து கருவேப்பிலையை கொஞ்ச காலம் சாப்பிட்டுட்டு அந்த கருவேப்பிலை கலந்த தேங்காய் எண்ணெயை கொஞ்ச காலம் தடவிட்டு நம்மளோட தலைமுடி வந்து இன்னும் ஆரோக்கியமாகலை அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஸோ ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளோடு சேர்த்து இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது தான் உங்களுடைய தலைமுடிக்கு உங்களுக்கு ஊட்டச்சத்து கிடைச்சி தலைமுடி கருகருவென்று மாறும். அதுக்கு ஒரு சில காலங்கள் அதிகமாக எடுக்கும். அது உங்களுடைய உணவுகளை பொறுத்தும் நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை சூழல்களை பொறுத்தும் மாறும். உடனே கருவேப்பிலை சாப்பிட்டு சரியாகலை அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சாப்பிடுங்க. தொடர்ந்து அதை பயன்படுத்திட்டே இருக்கும்போது தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபடலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஃபர்ஸ்ட் அனிமியா எதனால் ஏற்படுதுன்னு கேட்டீங்கன்னா இரும்புச்சத்து குறைபாட்டால் ஏற்படுது. ஸோ இரும்புச்சத்து உங்களுடைய உடலில் குறையும் பொழுது அது ரத்த சிகப்பணுக்களோட எண்ணிக்கையும் குறைச்சிரும். ரத்த சிகப்பணுக்கள் குறையும் போது என்ன ஆகும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறைஞ்சிரும். ஸோ ஹீமோகுளோபின் தான் நம் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை வந்து அனைத்து பாங்களுக்கும் சப்ளை பண்ணுது. அப்படிப்பட்ட ஹீமோகுளோபின் குறையும் போது ஆக்சிஜன் சப்ளை நமக்கு போதுமான அளவு கிடைக்காதால அனிமியாவுக்கான அறிகுறிகளான மயக்கம், தலைவலி, உடல் வலி, உடல் சோர்வு, உடல் பலவீனமாக தென்படுதல், கவனமின்மை, குமட்டல், வாந்தி இதெல்லாமே நமக்கு ஏற்படும். இது ஏற்படக்கூடாது அப்படின்னா ரத்த சிகப்பணுக்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தி ஹீமோகுளோபின் கவுண்ட்டை வந்து கரெக்டான லெவலுக்கு கொண்டு வரணும். அதுக்கு நம்ம வளமான அளவில் இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். அதுக்கு தான் நீங்கள் கருவேப்பிலையை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீங்கள் சமைத்து சாப்பிட்டாலும் இல்லை அப்படியே பச்சையாக சாப்பிட்டாலும் இல்லைன்னா கருவேப்பிலை இலைகளை பொடிகளாக உங்களுடைய உணவுகளை சேர்த்து கொண்டாலுமே உங்களுக்கு அந்த ரத்த சோகை நீங்கி இரும்புச்சத்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் மறுபடியும் வெளி வெளி வந்துடலாம். உங்களுக்கு எந்த ரத்தம் தொடர்பான பிரச்சனைகளுமே ஏற்படாது. விஷக்கடி பிரச்சனையிலேருந்து அந்த விஷக்கடியினுடைய நச்சு பரவாமல் ஓரளவு தடுக்கிறதுக்காக நீங்கள் கருவேப்பிலை வந்து பயன்படுத்தலாம். கருவேப்பிலையை மருந்தாகவே நீங்கள் நினைச்சிடக்கூடாது. இப்போ நமது வீட்டிலும் அல்லது நமது வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய தோட்டங்கள், புதர்களிலும் தேன், பூரான், விஷம், அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தேனி வண்டுக்கள் விஷம், இதெல்லாமே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட நபர்களால் கடிபற்றக்கூடிய அந்த பூச்சி கடிபற்றக்கூடிய நபர்கள்லாம் அந்த நச்சுக்கள் வந்து நம்மளோட ரத்தத்தில் கலந்து இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படுத்தும், அலர்ஜி, ஒவ்வாமை, நுண்ணுயிர் தொற்றுகளை ஏற்படுத்தும். ஸோ இதுக்கு உடனடியாக நம்ம என்ன பண்ணோம்னா சிறிது கருவேப்பிலை இலைகளை மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த விஷ ஜந்துக்களினுடைய கடியால் உடலில் விஷம் பரவது முன்னாடியே தடுக்கப்படும். அந்த நச்சுக்கள் வந்து ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னா முறிய ஆரம்பிக்கும், இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படுத்தாது, மென்மேலும் பரவாமல் கட்டுப்படுத்த முடியும், ஓரளவுக்கு தான் கட்டுப்படுத்த முடியும், அலர்ஜி ஏற்படாமல் பாதுகாத்துக்க முடியும். உடனே நம்ம வந்து அரசு பொது மருத்துவமனைக்கு சென்று அந்த விஷக்கடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருந்துகளை எடுத்துக்கொள்வது நல்லது. ஸோ அது எந்த விஷக்கடியாக இருந்தாலும் சரி உடனே நம்ம வந்து சரி பண்ணிடணும். நாளடைவில் அதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உயிரையே அது பாதிச்சிடும். கருவேப்பிலை என்ன பண்ணும் அப்படின்னா அந்த விஷத்தை ஓரளவு பரவ விடாமல் தடுக்கிறதுக்கும், நச்சுக்களை வந்து ஓரளவு முறிக்கிறதுக்கும், இன்ஃபெக்ஷன்ஸ் ஒவ்வாமை எதுவும் ஏற்படாமல் பாதுகாத்துக்கிறது தான் உதவி வருமே தவிர ஒட்டுமொத்தமாக அந்த விஷக்கடியை சரி பண்ணுறதுக்கு கருவேப்பிலை ஹெல்ப் பண்ணாது. ஸோ ரொம்ப கவனமாக செயல்படணும் அந்த இடத்துல. நீரிழிவு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு இருக்கக்கூடிய அந்த சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் வந்து தங்களுடைய உணவுகளை கருவேப்பிலை அடிக்கடி சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கருவேப்பிலை வந்து கசப்புத்தன்மை அதிகம் கொண்டதால இதை நீங்கள் சாப்பிட்ட உடனே சீக்கிரத்திலேயே உங்களோட ரத்தத்தில் செயல்புரிந்து உங்களோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்டு கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். கருவேப்பிலை இலை பொடியை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வரீங்க அப்படின்னா வெகு விரைவிலேயே சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். உங்களுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவு கண்ட்ரோல் ஆகிடும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபட்டுருவீங்க. உங்களுக்கு அந்த சுகர் ப்ராப்ளம் அப்படின்றது பேச்சுக்கே வந்து இடமெல்லாம் போயிடும். மூலம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ ஃபர்ஸ்ட் மூலம் எதனால் ஏற்படுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதிகம் காரசாரமான உணவுகளை வந்து உண்பது, தொடர்ந்து ஒரே இடத்துல நீண்ட நேரம் அமர்ந்து ஒர்க் பண்ணுறது, நாள்பட்ட மலச்சிக்கல் போன்ற காரணங்களால மூலம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த ஃபைல்ஸ் வந்து க்யூர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் மருத்துவம் வந்து செய்தாகணும். மூல நோயை விரைவில் போக்குவதற்கு அந்த மூலத்தினால் ஏற்பட்டக்கூடிய புண்களை ஆற்றுவதற்கு கருவேப்பிலை அப்பப்போ உங்களுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இருக்கும்போது மூல புண்கள் விரைவில் ஆறுவதற்கு கருவேப்பிலை அடிக்கடி உண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. ஸோ தொடர்ந்து கருவேப்பிலை எடுத்துக்கொண்டு குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்களை பெற்று உங்களுடைய உடலை எந்த விதமான நோய்களும் இல்லாமல் ஆரோக்கியமாக பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை மேற்கொள்ளுங்க. நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.